Divya கள்ளச்சியா பல பிரச்சனைகள், பல புகார்கள், பல மோசடிகள். நேத்து கூட ஒரு வீடியோ நீங்க பண்ணிருக்கீங்க, ஒருத்தர் கூட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி.
மெசேஜ் போடுறேன். பிரவீன்
இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டும் பிரவீன் உங்களை காதலிக்கிறாரா?
அது பார்த்ததுனால எனக்கும் அவருக்கு சண்டை வந்துருச்சு.
அப்ப வந்து பிரேக்கப் ஆயிடுச்சா?
பிரேக்கப்லாம் ஆகல. எப்படி அவர் விட்டுட்டு போவார்? உண்மையா லவ் பண்றாரு.
இதுல கார்த்திக் வரிசையில் தேனி ஈஸ்வரன், தேனி வரிசையில் இப்ப விஜே பிரவீன் பின்டோ.
இங்க பாருங்க, பிரவீன் ஃபோன் பண்ணிட்டாரு. பிரவீன் ஃபோன் பண்ணிட்டாரு. இருங்க, நீங்க மனசுல இருந்தா ஒரு நிமிஷம் இருங்க. இந்த டிவி நியூஸ் சேனல்ல உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. ஐயோ, கமெண்ட்ஸ்ல தான் பேசுறாங்க, நேர்ல பார்த்தா தான் கூட்டம் கூட்டமா செல்ஃபி எடுக்கிறதுக்கு குடியாடுறாங்களே, ஃபேன்னு சொல்லிட்டு தானே வராங்க. அவ்வளோ பெரிய ஃபேன்ஸு.
ஃபேனு சொல்லிட்டு கூட்ட கூட்டமா செல்ஃபி எடுக்கிறாங்க. ஆனா புறம் பேசுறதுல எப்படி பேசிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு
குட்டி நயன்தாரா, குட்டி த்ரிஷான்னு கூப்பிடுறாங்களா, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
கண்டென்ட் இல்ல, காசு கொடுத்தா அப்ப என்ன வேணா பண்ணுவீங்க.
இப்பெல்லாம் பண்றது இல்ல.
இப்ப பண்றது இல்லைன்னு சொல்றீங்களே, அப்ப இப்ப மட்டும் எப்படி உணர்ந்தீங்க?
இப்ப எனக்கு வருமானம் வருது. எங்க இருந்தா என் ஃப்ரெண்டு எனக்கு சப்போர்ட் பண்றான். டெய்லியும் 1000 ரூபாய் கொடுக்குறான், செலவுக்கு 2000 கேட்கும் போதெல்லாம் கொடுக்குறான். அதனால நான் பண்றது இல்ல.
அதெல்லாம் தவறுன்னு புரிஞ்சு பண்றது இல்லையா? இல்ல எதனை?
ஆஹா இல்ல.
இல்ல என்ன சொன்னாலுமே புரிய வைக்க முடியாத ஒரு மனிதர்கிட்ட எதை சொல்லியும் புரிய வைக்க முடியாது. அதனால இதுவரையும் நேர்காணலுக்கு எனக்கு ஒத்துழைச்சதுக்கு நன்றி, வணக்கம்.
ஐயோ, என்ன இவர் என்ன ஆங்கர் இப்படி ஓடுறாரு, பயந்துட்டு. அப்ப எங்கிட்ட நாங்களாம் யாரு, எங்ககிட்ட வாயை கொடுத்தா மீற முடியுமா? இப்ப போய் பாரு, உன் பேரு பிரவீன், உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்பு. பிரவீன் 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 பிரவீன்,
சொல்லுங்க மேடம்,
உங்ககிட்ட ஒண்ணு பேசணும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. இவ்வளோ நேரம் மேல இன்டர்வியூல தான் பார்த்தீங்களே, சொல்லுங்க என்ன விஷயம்?
உங்க பேர் உண்மையிலேயே பிரவீன் தானா?
பிரவீன் தான் மேடம், சொல்லுங்க.
இல்ல வேற பேர் எதுவும் இருக்கா?
இல்லை இல்லை, பிரவீன் தான் என் பேரு.
உங்களுக்கு திவ்யாங்கிற பேர் ரொம்ப பிடிக்குமா?
இல்லையே, யார் சொன்னா அப்படிலாம்?
எனக்கு ஆனா பிரவீன்ங்கிற பேர் ரொம்ப பிடிக்கும்.
இல்லை இல்லை, என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல. நான் இன்னைக்கு இன்டர்வியூ பண்ண கூப்பிட்டாங்க, வந்து உங்களை இன்டர்வியூ பண்ணிட்டேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க. என்ன பிரச்சனையா உங்களுக்கு?
இல்ல, எனக்கு பிரவீன்ங்கிற பேர் தான் பிரச்சனை.
அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
அந்த கார்த்திங்கிற பேரு போய் பிரவீன்ங்கிற பேரு ப்ராப்ளமா இருக்கு என் மண்டக்குள்ள.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
நான் ஒருத்தரை லவ் பண்ணேன், சென்னை தான், அவரும் ஆங்கர் தான்.
சரி, ஆமாம் சொன்னீங்க நீங்கள்.
அவர் சந்தர்ப்பம் சூழ்நிலை அவருக்கு என்னோட ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபமாயி என்னை வேணாம்னு சொல்லிட்டு டீசெண்டாக அவர் ஒதுங்கி போயிட்டார். நானும் அவரை ஒட்டி விலகி என்னோட வேலையை நான் பார்க்குறேன். உங்க பேரு பிரவீனா இருந்துச்சு, நீங்களும் அதே ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு உங்க மேல வந்து லவ் வந்துருச்சு.
இது நாங்கள் பார்த்தோன்னே லவ் கமலஹாசன் மாதிரி
லவ் கிடையாது, கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கேட்குறேன். லவ்ங்கிறது வேற, கல்யாணங்கிறது வேற.
கல்யாணம் பண்ணணுமா? காமெடிக்கு எப்படி இன்னைக்கு வந்து என்ன இன்டர்வியூ பண்ண கூப்பிட்டாங்க.
எனக்கு உங்களை இன்டர்வியூ பண்ண விதம் பிடிச்சிருந்துச்சு.
நான் அதுக்கு நான் என்ன பண்ணல?
ஆக்சுவலி நான் உங்களை லவ் நான் லவ் பண்ண சொல்ல, எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகல. உங்க பேரு பிரவீன், அதனால நான்
எங்க பிரவீன் பேர் வச்சவங்கன்னா கல்யாணம் பண்ண எத்தனை பிரவீன் இருக்காங்க?
ஒரு காலத்துல
கிரிக்கெட் வீரர் பிரவீன் இருக்காரு, அவரை போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்ன விடுங்க.
இங்க பாருங்க, எனக்கு என்ன குறைச்ச, நல்லா தானே இருக்கேன், நல்லா தானே சம்பாதிக்கிறேன், நல்லா தானே செலிபிரிட்டியா இருக்கேன், அப்புறம் ஏன் என்ன வேணாங்கிறீங்க?
அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
ஐயோ வேணாங்க, சாரிங்க. நான் இன்டர்வியூ பண்ண வந்தேன், இன்டர்வியூ முடிச்சு.
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. உங்களுக்கு மேரேஜ் ஆகலைங்கிறதுனால தான் நான் உங்களை லவ் ப்ரப்போசல் பண்றேன்.
ஐயோ ஆளை விடுங்க, சாரி சாரி, ஆளை விடுங்க, வேண்டாம் வேண்டாம்.
ப்ளீஸ் என் காதலை அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க.
எனக்கு நீங்க ஐயோ உங்களுக்கு கல்யாணம் ஆகல, நீங்க யாருமே லவ் பண்ணலன்னு தெரிஞ்சதுனால நான் உங்களை
நீங்கள் போங்க, காமெடி பண்ணுறீங்கன்னு தெரியுது. நான் ஆமாம், நான் இல்லைன்னு சொல்லலை, நீங்கள் காமெடி பண்ணுறீங்கன்னு தெரியுது, தயவு செஞ்சு போயிடுங்க.
சரி நீங்க அதுக்காக வேணாம்னு சொல்லாதீங்க, கொஞ்ச நாள் பழகுவோம்.
ஐயோ வேணவே வேணாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம். Thank you so much.
ஏன் நாங்கள் டிக்டாக்ஸ்ல இருக்கிறனால நாங்கள் இந்த மாதிரி நான் வீடியோஸ்ல அசிங்கமான பேசுனால என்ன வேணாம், நான் அழகா இல்லைன்னு வேணாம்னு சொல்றீங்களா?
இல்லை, அதனால உங்களை தப்பாகவே மோட்டிவேட் பண்ண நான் எதுவுமே சொல்ல, நீங்கள் அழகாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏற்ற பிரவீன் வருவார். ஆனால் இந்த பிரவீன் கிடைக்க மாட்டார். சாரி, கோச்சிக்காதீங்க.
இல்ல அந்த பிரவீன் என்ன வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
சரி, இப்போ எதுக்கு அழுவுறீங்க? பார்க்குறவங்க என்னதான் தப்பாக நினைப்பாங்க.
அந்த பிரவீன் தான் என்ன வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அட்லீஸ்ட் நீங்கனாவது எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம்ல.
இல்லை இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் இப்போது? என்னை பற்றி தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்டர்வியூ பண்ணேன், இன்டர்வியூவில் ஒரு நல்ல விதமாக 2-3 உங்களை கேள்வி கேட்டேன், அவ்வளோதான். தவிர மற்றபடி உங்கள் மேலே எனக்கு ஆசைலாம் இல்லை. எதுக்கு இப்போ நீங்கள் ரோட்டில் நின்று அழுவுறீங்க? நான் இருங்க ஃபஸ்ட்டு மேடம் கூப்பிட்றேன்.
யாருக்கும் கூப்பிடாதீங்க, என்ன மானத்தை வாங்கிருவாங்க. எனக்கு நீங்க கல்யாணம் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்க பேருனாலதான் நான் உங்க பின்னால வரேன்.
இப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும்? என்னால் தயவு செஞ்சு கல்யாணம் பண்ண முடியாது, என்னை விட்டுருங்க.
ப்ளீஸ்
ஐயோ ஆளை விடுங்கம்மா, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு அழுவாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் மீடியாவில் இருக்கேன், நல்லா இருக்காது, பார்த்தா தப்பாக நினைப்பாங்க. வாங்க ஆஃபீஸில் உட்காந்து பேசலாம், எதுவாக இருந்தாலும். தயவு செஞ்சு ஏந்திருங்க, இந்த மாதிரி அழுவாதீங்க.
முடியாது, என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை, நீங்கள் வாங்க, நம்ம பேசுவோம், நம்ம பேசுவோம்.
என் மாமா பேர் வச்சிருக்கீங்க, அதனாலதான் நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்றேன்.
இல்லை, நான் இல்லைன்னு சொல்ல, நம்ம பேசுவோம். ரோட்டில் இந்த மாதிரி பண்ணாதீங்க. உள்ளே ஃபஸ்ட்டு வாங்க, நான் ஆஃபீஸில் கூப்பிட்றேன், நம்ம பேசுவோம் ஆஃபீஸில் உள்ளே வந்துட்டு.
ஹலோ ஹலோ ஹலோ, ஆஃபீஸ்னா அங்க தெரிஞ்சா ப்ராப்ளம் ஆகும்.
சரி, அதுக்கு என்ன பண்ணுறது?
இங்க வாங்க, இங்க உட்காருங்க, பேசணும். நான் உங்களை விட்டு தர மாட்டேன் யாருக்கும்.
இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் இப்போ?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்கணும். நான் ஒரு சைக்கோ மாதிரி மாறிடுவேன், வில்லி மாதிரி மாற ஆரம்பிச்சிருவேன். அந்த திவ்யா எனக்கு வேணாம்னு சொல்லி தோணுது.
இல்லை, நீங்கள் வில்லி மாதிரி.
நான் வந்து ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணா அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கல்யாணம் பண்ற ஆளு. ஆனா அந்த அந்த லைஃப் எனக்கு வேணாம்.
அதுக்கு
நான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். என் கல்யாணத்தை ஏற்கனவே ஒரு வாழ்க்கை இருந்தது போய் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். உட்காருங்க, இங்க பாருங்க. நான் உங்ககிட்ட எனக்கு உங்களை மனசார சொல்றேன், உண்மையிலே சத்தியமா ப்ராமிஸா உங்களை பிடிச்சிருக்கு.
இல்லை, நான் ஒரு திரும்பி ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்னைக்கு இன்டர்வியூன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க, நான் வந்தேன் உங்களை இன்டர்வியூ பண்ணுறதுக்காக. மற்றபடி நான் உங்களை எந்த ஒரு விஷயமா நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு எங்கேயுமே நான் சொல்லவே இல்லை.
நானும் எவ்வளவு சேனலுக்கு இன்டர்வியூ போயிருக்கேனே, ஆனா அவங்க பேரு பிரவீனா இல்லையே.
சரி, அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணட்டும்? இப்போ பிரவீன் பேர் வச்சுதான் குத்தமா?
அதுதான் குத்தம். அது இல்லாம நீ டிவி சேனல்ல இருக்கதான் குத்தம், ஆங்கர் பண்றதா குத்தம்.
நான் அதுக்கு நாலுலேருந்து சேனலை விட்டே போயிடுறேன், பேரையே மாற்றிக்கிறேன்.
எங்க அவருமே பிரவீன் தாங்க, அவருமே டிவி சேனல்ல தாங்க ஆங்கர் பண்றாங்க.
அந்த பிரவீன் வேற, இந்த பிரவீன் வேற, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
ஆமா அது வேற. நானும் அவர் நான் நேர்ல பார்த்ததே இல்ல.
இல்லை, இப்போ நான் என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் இப்படி விலகி விலகி போறீங்க?
எங்க விலகி போகாம இன்னைக்கு ஆங்கரிங் பண்ண கூப்பிட்டாங்கன்னு நான் வந்தேன். வந்த இடத்துல என்னமோ இது பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
என் மேல என்ன ஏன் வேணாம்னு சொல்ல காரணத்தை சொல்லுங்க.
ஏங்க உங்களை யாருன்னே எனக்கு முன்ன பின்ன தெரியாது, இன்னைக்கு இன்டர்வியூ பண்ண கூப்பிட்டாங்க.
யாருன்னு எப்படி தெரியும்? என்ன யூடியூப்ல பார்த்தது இல்லையா?
ஐயோ, நான் பார்த்ததே இல்லைங்க உங்களை. எங்க உங்களை யாருன்னே எனக்கு தெரியாதுங்க.
அது எப்படி நீங்க
உங்களை எனக்கு என்ன இன்னைக்கு தாங்க தெரியும்.
யாருன்னு தெரியாம இன்டர்வியூ?
இன்டர்வியூன்னு கூப்பிட்டாங்க, இதை யூடியூப் செலிபிரிட்டின்னு கூப்பிட்டாங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன். பார்த்தோன்னே நான் லவ் பண்ணுறேன், நீ தான் வேணும்னு நான் என்ன பண்ணுவேன்? நீங்கள் பேசுறதுல எனக்கு டென்ஷன் ஆகி வேர்த்தையே ஊத்து போறேன். நான் என்ன பண்ணுறது இதுக்கு மேலே?
ஆனா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ, இதுக்கு மேலே போனால் நான் மேடமுக்கு தான் ஃபோன் பண்ணி கூப்பிடணும்.
மேடத்துக்கெல்லாம் பண்ணாதீங்க, அது ஒரு பைத்தியம்.
என்ன சிரிக்கிறீங்க? பிரவீன் மாமா சிரிச்சுட்டாரே. அப்ப எனக்கு இவருக்கு லவ் வந்துருச்சு. அப்ப உங்களுக்கு எவ்வளவு லவ் வந்துருச்சு?
ஐயோ!
இங்க பாருங்க, உங்க ஒரு செகண்ட் சிரிக்க வச்சேன்னா லைஃப் லாங் உங்க கல்யாணம் பண்ணிட்டா சிரிக்க
ஐயோ! வேணாங்க. நான் லைஃப் லாங் அழுவுறேங்க. உங்கள கல்யாணம் பண்ணா அழுவ தான் செய்யணும். சிரிப்பு வராது. என்ன விட்டுருங்க ஆள.
ஏன் ஏன்
உங்க பிரவீனையே உங்களுக்கு நான் தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வேணாம்,
இந்த பிரவீனோட மனசுல உங்களுக்கு இடம் கிடையாது. கண்டிப்பா உங்க பிரவீன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வந்து உங்கள சேர்த்து வைக்கிறேன். புரிஞ்சுக்கோங்க.
அவர் என்னை கட்டிக்க மாட்டாரு.
ஏன் கட்டிக்க மாட்டாரு? இவ்வளோ நாள் லவ் பண்றீங்களே, நான் கண்டிப்பா பிரவீன் வேணுமா? கார்த்தி வேணுமா? 2 பேரையும் கூட்டு வரேன். உங்களுக்கு யாரு வேணும்?
கார்த்தி வேணும், எனக்கு பிரவீன் தான் வேணும்.
சரி, நான் கண்டிப்பா பிரவீன கண்டுபிடிச்சு தரேன்.
அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு. அவர் உங்க ஃப்ரெண்டு தானே. அப்புறம் நான் நீங்களும்
நான் இப்ப கண்டிப்பா ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வந்து நான் இது பண்ண சொல்றேன்.
உங்களுக்கும் அவங்க பிரவீன் உங்களுக்கு தெரியும் தானே சொன்னீங்க நீங்களும்.
கண்டிப்பா தெரியுங்க. நான் பேசுறேங்க. நான் பேசுறேன். பிரவீன் கிட்ட பேசி உங்கள சேர்த்து வைக்கிறேன்.
அவர் என்ன வேற ஆளு சொல்லிட்டு போயிட்டாரு ப்ரோ.
அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு ப்ரோ தான். உங்க பிரவீன தேடி கண்டுபிடிச்சா.
இல்ல அதே நான் பசங்கள்ட்ட இந்த மாதிரி லவ் ப்ரொபோசல் பண்ணது இல்லையா, அதெல்லாம் எல்லாரும் அண்ணான்னு கூப்பிட்டதெல்லாம் ப்ரோன்னு வந்துருச்சு. நீங்க மாமா தான் எனக்கு.
ஐயய்யோ! நான் இல்லங்க. நான் உங்க மாமா இல்லங்க. இந்த மாரிலாம் என்ன பார்க்காதீங்க.
சாத்துங்க அதை சாத்து, காத்து குளிர் காத்து.
<laughs> திவ்யா, நான் சொல்றேன். நீங்க எல்லார்கிட்டயும் பண்ற மாரி என்கிட்ட பண்ணாதீங்க. நான் ஆங்கரு. என்ன வச்சு கன்டென்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. தயவுசெய்து ஃப்ராங்கா இருந்தா சொல்லிடுங்க. இந்த மாரிலாம் பண்ணாதீங்க.
பிராங்க்லாம் கிடையாது. உண்மையிலே பிரவீன் பேர் இருக்கவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, பிரவீன் பேர் இருக்கவங்கலாம் புடிக்கட்டும். என்ன எதுக்குங்க புடிச்சு நீங்க உட்கார வச்சு இந்த மாரி பண்ணிருக்கீங்க?
உங்களுக்கு புரியுதா? பிரவீன் மெட்ராஸ் தான், பிரவீனா ஆங்கர் தான். நீங்களும் பிரவீன் மாதிரியே இருக்கீங்க. அதனால எனக்கு உங்களை பிரவீன் பிடிச்சிச்சு.
ஐயய்யோ! இல்ல, இப்ப நீங்க சொல்றத பார்த்தா, சரி நான் உன்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
பிரவீன்
நான் கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி இன்னொரு பிரவீன் வருவான். அந்த பிரவீன கல்யாணம் பண்ணிட்டு விட்டு போயிடுவியா? உன் வாழ்க்கையில நிலையான ஒரு முடிவே எடுக்க மாட்டியா?
அப்பெல்லாம் கிடையாது.
முதல்ல கார்த்திக்ன்னு சொல்லிட்டு இருந்த. இப்ப வந்து பிரவீன்ன்ற. இப்ப நடுவுல நடுவுல ஈஸ்வரன், தேனி ஈஸ்வரன் இருந்தாரு. இப்ப யார் தான் உண்மையாவே உன்னோட கணவர்? என்ன எதுக்கு இப்ப தேவையில்லாம என்ன அந்த 3வது?
நீங்க தான் என்னோட கணவர் மாமா.
ஐயய்யோ! என்ன ஆள விடுமா? ஐயய்யோ! அப்படி மட்டும் என்ன கூப்பிட்றாதம்மா.
ப்ளீஸ் பிரவீன், என்னோட காதலை புரிஞ்சுக்கோ
தயவு செஞ்சு இந்த மாரி பண்ணாதீங்க. நான் மேடம் கிட்ட தான் கால் பண்ணி பேசணும். இந்த மாரிலாம் பண்ணீங்கன்னா நான் எழுந்து கிளம்பிடுவேன்.
ப்ளீஸ்.
இல்ல, இல்ல. தயவு செஞ்சு என்ன புடிக்காதீங்க. என்ன விட்டுருங்க. இந்த மாரிலாம்
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அதனாலதான் பிடிக்கிறேன்.
வேண்டாம், விட்டுருங்க. நான் போறேன்.
ப்ளீஸ்
எனக்கு தேவையில்ல. நான் இன்னைக்கு இன்டர்வியூ பண்ண வந்தேன். என்னோட தயவு செஞ்சு எனக்கு நீங்க யாருன்னே தெரியாது.
என்ன ஏன் பிடிக்கலங்கிறது காரணத்தை சொல்லிட்டு போங்க.
எனக்கு யார் தெரியாது, உங்கள எப்படி எனக்கு பிடிக்கும்?
பார்த்த உடனே வந்தாதான் காதல்.
எனக்கு வரலங்க. உங்களுக்கு வந்துச்சுன்னா அது எப்படிங்க நான் ஏத்துக்க முடியும்?
எனக்கு வந்துருச்சுல, அதனால நீங்க ஏத்துதான் ஆகணும்.
தயவு செஞ்சு என் கைய விடுங்க. இந்த மாரி பிஹேவ் பண்ணாதீங்க.
ஏன் நான் உங்களுக்கு ஈக்குவலா தான் நான் சம்பாதிக்கிறேன், உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கேன்.
எனக்கு எதுவுமே தேவையில்ல. உங்க வருமானம் கிருமானம் நான் என்ன சொல்றேன், இது மாரிலாம்
இங்க பாரு, நான் உங்க அழகுல உங்க கலர் வேணா கம்மியா இருக்கலாம், அவ்வளவுதான்.
இல்ல. அதுக்கு நான் கலர் கம்மி, அழகா இல்லலாம் சொல்ல வரல. எனக்கு உங்க மேல விருப்பம் இல்ல. தயவு செஞ்சு இந்த மாரி பண்ணாதீங்க.
ஏன் விருப்பம் இல்ல?
எனக்கு புடிக்கல. என் பின்னாடி வராதீங்க.
ஏங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற தகுதி எனக்கு இருக்குதுல்ல.
வந்தீங்கன்னா நல்லா இருக்காது. நான் இந்த சேனல் நான் வந்து நான் உங்க தகுதிய பத்தி, என் தகுதிய பத்திலாம் பேச வரல.
நானும் உங்களை மாதிரி தான் சேனல்ல தான். நான் எவ்வளவு பெரிய யூடியூபர் தெரியும்ல,
நீங்க எப்படி வேணா இருங்கங்க. எனக்கு விருப்பம் இல்லங்க.
என் மில்லியன் ஃபாலோஸ் இருக்காங்க, 30 மில்லியன் வியூஸ் போகுது.
பரவால்ல, இருக்கட்டும்ங்க.
நான் வந்து உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்கணுமா?
நீங்க இந்திய நாட்டோட பிரதமரா கூட இருங்க. எனக்கு விருப்பம் கிடையாது. தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க. நான் எந்த பொண்ணையும் அடிச்சதில்ல. அடி வாங்கிடாதீங்க. அவ்வளோ.
எனக்கு நீங்க வேணும், அவ்வளவுதான் பிரவீன்.
இல்ல, முடியாது. தயவு செஞ்சு என் பின்னாடி வந்து என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. என் சேனல் ஆங்கர் என் பேரை கெடுக்கணும்னு நினைச்சு என் பின்னாடி வராத. உனக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. புரியுதா? நான் இன்னைக்கு தான் உன்னை பார்த்தேன்.
அப்பெல்லாம் முடியாது, விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
தெரியும். நான் பின்னால வந்து லவ் பண்ற பையனை அசிங்கப்படுத்த கூடாதுனால தான் அமைதியா உட்காந்து.
ஒன்றும் வரவே தேவையில்லை. எங்க வேணா பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க.
ஆனா நான் உங்களை தேடி தேடி வருவேன்.
அதுக்கு மேல உங்க விருப்பம்.
நான் தான் பல ஹீரோயினி மாதிரி தேடி தேடி வருவேன்.
நான் எந்த மாதிரி விஷயத்தை ஏற்ப I hate you, I hate you D.
I love you Praveen, I love you, அவ்வளவுதான். ஏய் I love you டா. ஏய் நான் லவ் பண்றேன்டா.
உன்னை நான் லவ் பண்ணல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
ஏய் நீ புரிஞ்சுக்கோ, புடிச்சிருக்கு எனக்கு உனக்கு.
உனக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது. இன்னைக்கு இன்டர்வியூன்னு கூப்பிட்டேன்னு வந்தேன் நானு.
ஏய் எனக்கு ஒண்ணு புடிச்சிருக்கு.
தேவையில்லாம என்னை கோவப்படுத்தி பார்க்காத.
உனக்கு என்ன பிடிக்கிற அவசியம் இல்ல, எனக்கு ஒண்ணு புடிச்சிருக்கு.
நீ ஒரு பைத்தியம். நீ தயவு செஞ்சு வேலை விடு.
ஏய் நான் பைத்தியம் கிடையாது, உன் மேல பைத்தியம்.
நீ தான் பைத்தியம். நான் உனக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஏய் நான் வந்து நான் விட்டுருப்பேன், அழுகுற பொண்ணு கிடையாது. நான் வந்து பார்த்தா வில்லி மாதிரிடா.
நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, கிளம்பு.
ஏய் என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஏய் I love you. டேய் நின்றா.
I hate you. தயவு செஞ்சு கிளம்பு.
ஏய்.